அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
சில காலமாக வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம், மனம் உருகி சாமியை கும்பிட்றோம். மனம் உருகி சாமியை கும்பிட்றப்ப தன் அறியாத ஒரு உடம்பு சிலிர்ப்பு வருது. தன் அறியாத உடம்புல ஒரு சிலிர்ப்பு வருது. அதையே நம்ம இப்போ பயிற்சியில் உட்கார்ந்து நம்ம மனம் உருகி கடவுளையோ குருவையோ நினச்சி பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி செய்கிறப்ப அதே சிலிர்ப்பு வருது. இதுக்கு என்னய்யா காரணம்?
ரெண்டுமே மனம்தான் காரணம்.
சரியா.
மனசு வந்து ஒரு பொருளை மெய்யின்னு நினச்சிச்சின்னா அந்த சிலிப்பு வந்தது.
ம்.
கோவிலுக்கு போய் கடவுள் மெய், கடவுளை வழிபடுறேன் அப்படின்னும் போது அந்த சிலிப்பு வந்தது. அதே நேரத்தில் இந்த பாடம் பண்ணும்போது குருவும் மெய், இந்த பாடமும் மெய்யின்னும் போதும் அந்த சிலிப்பு வந்தது. இது எல்லாத்துக்குமே அடிப்படை மனசு. மனிதனுடைய வாழ்வு எதில் அடங்கி போச்சுன்னா மனசுக்குள்ளே அடங்கி போச்சு.
சரி.
அவன் சந்தோஷமும் மனசும் வெளி உலகத்தில் சந்தோஷமும் இல்லை துக்கமும் இல்லை, அது வெட்ட வெளியாக தான் இருக்குது. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், என்னை துக்கம் வந்து பிடிச்சிக்கிச்சுங்க, மாயை வந்து பிடிச்சிக்கிச்சுங்க. நான் மாயை எந்த மனிதனையும் வந்து பிடிக்கிறதில்லை, மாயை இவனுக்குள்ளே உருவாகி போகுது. எந்த துக்கமும் வெளி உலகத்திலேயே இல்லை, இவனுக்குள்ளே இவன் மனசுக்குள்ளே உருவாக்கிக்கிறான். அப்போ துக்கமும் சந்தோஷமும் மாயையும் இது மூணுமே உருவாக்குற இடம் மனசு. அதுக்கு காரணம் என்னன்னா அந்த காரணம்னு பேர். அந்த காரணம்னா மறைஞ்சிக்கின்னு இருக்குது நாலு பொருள்: மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த நாலு பொருளும் சேர்ந்து தான் மனிதனை இயக்குது. இந்த மனிதன் எதை எதெல்லாம் அவன் நினைக்கிறானோ, எதெல்லாம் அவன் விதி துணை செய்தோ, எதெல்லாம் அவன் மதி வேலை செய்தோ, அதுக்கேற்ற மாதிரி அவன் வாழ்க்கை அமையுது. அதில் துக்கமும் வரலாம், சந்தோஷமும் வரலாம், நன்மையும் வரலாம், தீமையும் வரலாம். இது எல்லாமே மன சம்பந்தப்பட்ட விஷயம். ஆனால் கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படி இல்லை. அதில் நன்மை மட்டும்தான் வரும், தீமைன்றதுக்கு பேச்சுக்கே அதில் இடம் கிடையாது.
சரி.
அதனால் அந்த சிலிர்ப்பு வருது. இது சிலிர்ப்பு வர்றதுக்கு காரணம் மனசு தான்.
இது நம்ம மனசில் உதிகிற எண்ணங்கள் வந்து நம்ம விதியாலையா இல்லை மதியாலைங்களா ஐயா?
விதியாலையும் இல்லை, மதியாலையும் இல்லை, உன் புலனால் வருது.
ம்ஹும்.
சொல்லு சொல்லுப்பா.
நம்ம இந்த பாடம் பண்ணுறோம்ல ஐயா, இந்த வழியில் போகும்போதே நம்ம மனசு வந்து எந்த மாதிரி நிலையில் நம்ம வச்சுக்கணுங்க ஐயா?
கட்டுப்பாடாக வச்சுக்கணும்.
அதான் எப்படிங்க?
கண்டவங்கக்கிட்ட உறவாடக்கூடாது.
சரிங்க ஐயா.
ஒழுக்கமாக வாழணும். நான் உழைச்சி நான் சாப்பிடணும், அடுத்த உழைப்பில் நான் வாழ மாட்டேன். என்னால் முடிஞ்சால் 10 பேருக்கு உதவி செய்வேன், என்னால் முடியலன்னா நான் யாருடைய உதவியிலையும் வாழ மாட்டேன், செத்து போயிடுவேன் அப்படின்னு வாழணும்.
யாருடைய வாழ்வுலையும் நம்ம வாழக்கூடாது. நம்மளுடைய உழைப்பில் தான் மரண தருவாய் வரைக்கும் என் உழைப்பில் தான் நான் சாப்பிடுவேன்ற தைரியத்தோடு வாழணும். தாயினுடைய உழைப்பிலையோ தகப்பனுடைய உழைப்பிலையோ மற்றவனுடைய உழைப்பிலையோ வாழறோம் மனிதனே கிடையாது, அது மிருகம். மனிதன்றவன் சுயமாக வாழறவன் தான் மனிதன். தான் உழைச்சி தான் வாழணும். தன்னால் முடிஞ்சால் பிறர் கொடுக்கணும், முடியலையா யாருக்கும் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, உன்னோட நீ யாரையும் எதிர்பார்க்காம நீ வாழணும். அதான் வாழ்க்கை.
சாமி.
ஆத்மானம் சாமி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சாமி. எல்லாருக்கும் ஆத்மானுக்கும். என் பேர் தங்கமணி, காட்பாடிலேருந்து வரேன். 21 ஜூலைலேருந்து இங்கே வந்துட்டுருக்கேன். ஐயா கிட்ட சில கேள்விகளை கேட்கலான்ட்டு.
கிட்ட வச்சு கிட்ட வச்சு கிட்ட வச்சு சொல்லுங்க சாமி.
ஐயா, நம்ம அப்பா வந்து, நான் அப்பா தான் கூப்பிடுவேன், ஏன்னா என்னை காப்பாற்றுறது அவர் தான். குருவை விட அப்பாவாக நான் நினைக்கிறேன் அவரை.
நல்லது சார்.
எனக்கு நான் ஒரு அனாதை, நான் அப்பா அம்மாவாக நினைக்கிறேன் அவரை.
கிட்ட கிட்ட வச்சு கேட்டு.
அப்பா சொல்லியிருக்காரு, தியானம் பண்ணும்போது நீ தனித்து பண்ணும்போது நிர்வாணமாக பண்ணு, ஏன்னா துணி சிலது அசைஞ்சா கூட தியானம் வந்து கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த போகர் அதே முகன் என்ற குறிப்பில் அவர் படிக்கும் போது அவர் என்ன சொல்கிறாரு, துணியை நீ நிர்வாணமாக பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை, மனசை நிர்வாணமாக பண்ணுன்றாரு. எனக்கு இது புரியாத புதிராக இருக்குது படிக்கும் போது. அதுக்கு விளக்கம் போட்டீங்கன்னா நல்லா
ரெண்டு பேருமே சொல்றது ஒரே விஷயம்தான் சாமி, நிர்வாணமாக இருக்கணும். எப்படி தொடங்குறது? இப்போ ஒரு குழந்தைகிட்ட போய் இல்லை நம்ம கிட்ட கூட எப்போ மனசெல்லாம் நிர்வாணப்படுத்திருப்பா அப்படின்னு சொன்னா புரியுமா?
புரியாது.
விஷயமே என்னன்னே தெரியாது. ஏன்னா மனமே என்னன்னு தெரியாது. இப்போதான் இவ்வளோ வயசுக்கு அப்புறம் வார்த்தைக்கு வார்த்தை மனசு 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 பேசுறவங்கள மனசோட பலம் எது பலவீனம் எது அதோட ஆட்ட பாட்டம்லாம் எப்படி இருக்குன்றது இந்த வயசுல தான் தெரிஞ்சுது. அதுவும் இப்படிலாம் பாடம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம புத்திக்கே வருது. அப்போ எதுவுமே தெரியாத மனுஷனுக்கு இதை சொன்னால் புரியுமா?
புரியுது.
புரியாது. அப்போ என்ன பண்ணிட்டாங்க பெரியவங்க, ரமணர் இருந்தார். சாமி நீங்கள் வந்து எல்லாத்தையும் உணர்ந்துட்டீங்க, உன்னையே நீ அறின்னு சொல்றீங்க, யாருக்கிட்டையும் போகாத, உக்காஞ்சின்னா நான் யார் நான் யார் நான் யாருன்றத கேள்விக்கான விடையை மட்டும் தேடு, நீ விமோச்சனம் அடைவ, உனக்கு ஞானம் வரும்ன்றாரு. நீங்க ஆடையை கட்டின்னு இந்த ஆடை அவசியமா, இந்த கோமணம் அவசியமான்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, டேய் எனக்கு இதெல்லாம் அவசியமே கிடையாது, நான் யாருன்ற உண்மையை நான் அறிஞ்சிட்டேன், அறிஞ்சதுக்கு அப்புறம் இந்த உடல் நான் இல்லைன்ற நிலைக்கு நான் போயிட்டேன். ஆனாலும் இந்த உடலை மறைக்கிறேன்னே காரணம் என்ன?
ஒரு சாதாரண மனுஷன் மகானா எப்ப மாறுவாங்க? நான் உடல் அல்ல, நான் மனம் அல்ல, நான் பரிபூர்ணமான ஆன்மான்னு யார் உணர்ந்தாங்களோ அவங்க தானே மகானு. தான் ஆன்மான்னு உணர்ந்தவங்களுக்கு இங்க மறைக்கிறதுக்கு எதுக்கு வேலை? மறைக்க வேண்டிய அவசியம் இல்லையே. ஆனால் ரமணர் மறைச்சுன்னுக்கிறார். தன்னை உணர்ந்த ஞானம் அடைஞ்ச, ஞானத்தை அடைஞ்ச இந்த மகானு இப்ப தன்னுடைய இதுவை மறைக்க வேண்டிய வேலை என்ன? அப்ப சொல்றாரு, இந்த ஆடையை நான் ஏன் கட்டுறேன்னா எனக்காக கட்டலப்பா, இந்த ஊருக்காக கட்டினுக்கிறேன். என் நிலை வேற, ஆனா வரவங்க நிலை வேற. வரவங்களுக்காக கட்டுறேனே தவிர எனக்காக நான் இந்த ஆடையை கட்ட வேண்டிய வேலை இல்லை. ஏன்னா நான் இந்த உடலும் அல்ல, இந்த மனமும் அல்ல. புரியுதுங்களா? அப்ப உடலோட மனசோடு இருக்கிறவன் ஆடையை கட்ட வேண்டிய வேலை இருக்கு. அப்ப முதல்ல எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? பாடம் பண்ற முதல்ல எப்படி இருக்கணும்? இந்த உடலை மூடி இருக்கக்கூடிய அந்த ஆடையை அமைச்சு உன் உடலை முதல்ல நிர்வாணம் பண்றப்பா. இந்த உடல் நிர்வாணம் பார்த்தா இதுல கவர்ச்சியே இல்லைன்றதை நீ புரிஞ்சுக்கப்பா. உடலை மறைக்க மறைக்க தான் அதுல கவர்ச்சி ஜாஸ்தி. மறைக்கலைன்னா அதுல எந்த கவர்ச்சியுமே இருக்காது. அப்ப அங்க என்ன வரும்? ஒரு அந்த உடல் மேலேயே முதல்ல வெறுப்பு வந்துடும். தான் இந்த உடல் தான், இந்த உடல் இருந்தால் தான் நான் இன்பத்தை அனுபவிக்கேன் அப்படின்ற ஆசை முதல்ல அறுபடும். அதுக்கு முதல்ல நீ என்ன பண்ண, இந்த உடலை முதல்ல நிர்வாணமாக்கி பாடத்தை பண்ணனா உன் மனமும் ஒரு நாள் நிர்வாணமாகும். அப்ப எங்க தொடங்கணும்? முதல்ல வெளியேந்து தான் தொடங்கணும். அப்புறம் தான் நீ உள்ள போக முடியும். புரியுதுங்களா? உள்ள போனதுக்கு அப்புறம் உன் மன நிர்வாணம் ஆயிடும். மனம் நிர்வாணமான எல்லா மனுஷனும் மகானா மாறி நிற்பாங்க. அப்ப அகத்தியர் சொன்னது மகானோட பரிபக்குவ நிலை. ஐயா சொன்னது மகானா இங்க வந்துக்கிறான், சாதாரண மனுஷன் வந்திருக்கிறான்.
இல்லை, சாதாரண மனிதன்
அப்ப எங்க தொடங்கணும்? நம்ம இந்த ஆடையிலேருந்து தொடங்கி உள்ள போய் ஆன்மால போய் சேரணுன்றதுக்காக தான் ஐயா முதல்ல இப்படி பண்ணுப்பா, அதோட முடிவான நிலை ஆன்மாவுக்கு போயிடும்.
இங்கே தான்.
புரியுதுங்களா? அதுதான் சார்.
சிறந்த விளக்கம் சாமி. ஒரு கேள்வி, இப்போ விதியை வென்றவன் இந்த உலகத்தில் யாரும் இல்லைன்னு அப்பா பல தடவை சொல்லியிருக்காரு.
ஆமா.
இப்போது ஒரு கெட்டவன், என்னையே வச்சுக்க, நான் ஒரு ரொம்ப கெட்டவன், திடீர்னு
ம். ஆ, பரவாயில்ல சாமி. இங்க வந்தவங்க எல்லாம் ஐயா கிட்ட சொன்னாங்க, சாமி நான் ரொம்ப நல்லவன் சாமி, ஆனா எனக்கு தான் கஷ்டமா இருக்குதுன்னு.
இல்லை இல்லை சாமி இருக்கிறத ஒருத்தர்
எப்பா நீ நல்லவன் நீ சொல்லக்கூடாது, பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லணும்னு.
பக்கத்து சொல்லிக்கிறாரு.
ஆனா முதல் முதல்ல நான் ரொம்ப கெட்டவன்பா. சொல்லுங்க சாமி.
நான் ஒரு கெட்டவன், திடீர்னு என்ன யூடியூப் பார்த்தேன், வந்தேன், ஏதோ சரி வரும்போது சொன்னார், டேய் காலி சட்டியோட வந்துக்கிறேடா பாவி, முதலே வந்திருந்தாலும் பரவாயில்ல, சரி உன்னால் முடிஞ்ச வரைக்கும் ஓடு, என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிச்சிருவேன் எந்த ஜென்மத்திலேயாவது ஒன்று, சரி செஞ்சுன்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் பண்ணு. ம் ம்
ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அவனை கெடுக்கிறதுக்கு பல விதத்தில் வருது.
ம்
அதுலேருந்து இந்த தெய்வீக கலையை கற்று ஒழுங்காக பண்ணுறவங்க தப்பிச்சுக்குவானா, இல்லை விதியில் போய் மாட்டிக்குவானா?
முதல்ல எதை செஞ்சாலும் அதுக்கான பலனை எதிர்பார்க்கறத ஃபஸ்ட்டு நிறுத்தணும். ஞானம்னா என்ன? ஒரு வேலை செய்கிறோம், எதுக்காக வேலை செய்கிறோம்? 30 நாள் உழைச்சா 1ஆம் தேதி முதலாளி சம்பளம் கொடுப்பாரு. அவர் கொடுக்காம போயிட்டா உழைப்போமா? 30 நாள் போகவே மாட்டோம், திரும்பி தலை வச்சு படுக்க மாட்டோம். அப்போது இகலோக வாழ்க்கையில் பலன் வேணும். இறைவனோட பாதையில் போகும்போது உன் கடமையை நீ செய்யணுமே தவிர பலனை எதிர்பார்க்க கூடாது. எந்த வாழ்க்கையில? இகலோக வாழ்க்கையில பலன் வேணும், இல்லைன்னா வாழ்க்கை நடத்த முடியாது. ஆனால் பரலோக வாழ்க்கை, அக வாழ்க்கையில போகும்போது நீ எந்த பலனும் எதிர்பார்க்க கூடாது. உன் கடமை என்னவோ அதை மட்டும் செய்யணும். அந்த உணர்வோட பண்ணக்கூடிய பாடம் பண்ணக்கூடிய எல்லாரும் ஒரு நாள் விதியை வென்றுட்டு ஊருக்கு சாட்சியா இருப்பாங்க. புரியுதுங்களா? பலனை எதிர்பார்த்துக்கினேன், சாமி இன்னைக்கு பாடம் பண்ணிட்டேன், எதுவுமே தெரியல, எதுவுமே தெரிஞ்சது தெரியலன்றதுக்கு நாம யாரு? உழைக்க வேண்டியது மட்டும்தான் நம்மளோட கடமை. உன்னோட உழைப்பு உண்மையாக இருந்தால் நமக்கு மேல ஒரு முதலாளி காத்துனுங்கிறாரு. உன் உழைப்புக்கு ஏற்ற மாதிரி ஊதியத்தை கொடுக்கக்கூடியவர் யாரு? குருநாதர். உழைக்க வேண்டியதை நீ உழைச்சா கொடுக்க வேண்டிய பலன் தானா வரும். பலனை எதிர்பார்த்து உழைச்சின்னு இருந்தேன்னா கடைசி வரைக்கும் பாடமும் வராது, பலனும் வராது. புரியுதுங்களா? அப்போ எந்த இடத்துல எப்படி இருக்கணுன்ற தெளிவு முதல்ல இருந்துக்கின்னு உழைக்க ஆரம்பிக்கணும் சாமி. உழைக்க ஆரம்பிச்சா பலன் கண்டிப்பாக கொடுக்க வேண்டியது கிடைச்சே தீரும். சரிங்களா? எதிர்பார்க்கவே வேணாம் சாமி. எதிர்பார்ப்பை முதல்ல நிறுத்துறது தான் ஒரு ஆன்மீக வாழ்க்கைக்கு அடிப்படையே. துன்பம் எங்கேருந்து வரும்?
ஆன்மீக
அது வருமா இது வருமானு ஓட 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 நிழல் மாதிரி துன்பமும் துரத்திக்கினே இருக்கும்.
கண்டிப்பாக.
நீ வேணான்னு நிறுத்திடு. விவேகானந்தர் போனாராம் ஒரு ஊர், ஒரு நாட்டுக்கு. போகும்போது என்ன வந்து ஒரு மாடு துரத்துது. அந்த மாடு நல்லா வாட்ட சாட்டமாக கும்பலாம் சீவி குத்தனா குடல் கிழிஞ்சிற அளவுக்கு தெத்தின்னு வருது. இவர் ஓடுறாரே, பின்னாடி தெத்தினே வருது. அப்போ அவருக்கு உள்ள இருந்து ஒரு குரல் ஒலிக்குது, ஏய் ஓடுறதை நிறுத்தி திரும்பி பாடுறான்றது. ஓடாத நில்லு, நின்னது மட்டும் இல்லாத திரும்பி பாரு அப்படின்றது. அவரும் அதே பண்ண அந்த குரலை கேட்டு ஓடாம நிறுத்தி அந்த மாட்டை திரும்பி பார்க்கும்போது இது வரைக்கும் முட்டை வந்த மாடு இவரை பார்த்த உடனே விலகி ஓடுது. புரியுதுங்களா? இந்த ஞானம் வேணும். எதையுமே இது ஓன ஓன ஓனா அது கிடைக்கவே கிடைக்காது. தேடுறதை முதல்ல நிறுத்திட்டு எப்போ தேடல் எப்போ நிற்குதோ அப்போ நீ கேட்காத எல்லா விஷயமும் உன்னை தேடி வர ஆரம்பிச்சிடும்.
புரியுதுங்களா? வேட்கையை விடுறது மட்டும்தான் முதல் வேலை. ஒரு அப்பியாசிக்கு அறிகுறி தகுதி என்ன வேணும்னா இது வேணும் அது வேணும்னு இங்க எவ்வளோ வாழ்ற மட்டும் ஆசையில் அலையிறவங்க இல்லை, பாடம் பண்றவங்கள கூட இந்த நிலை வேணும் அந்த நிலை வேணும்னு தேடினால் கூட ஆசையில அலையிறதுக்கு சமம். ஏதோ ஊர்ல இருக்கிறவங்க தான் ஆசையில் அலையிறது இல்லை, பாடம் பண்ணிங்கன்னா ஆசையில் அலையிறேன் சாமி, 3 பாடம் வாங்கிட்டு எனக்கு எதுவுமே கிடைக்கல, ஆசை தானே அது. அருமின் அருமின் ஆசை அருமின், ஈசனோடு இருப்பினும் ஆசை அருமின்.
இது சொல்லு.
எப்பா நீ ஈசனோட இருக்கிறன்னு ஆசையில் வச்சு நான் அலைஞ்சிட போறப்பா. பாடம் பண்ணும்போது யார் கூட இருக்கிறோம்? பொண்டாட்டி கூட இருக்கிறோம், புள்ள கூட இருக்கிறோம், யார் கூட இல்லையே, ஈசன் கூட இருக்கிறோம்.
இல்லை,
அங்கே போய் பாடம் பண்ற இடத்துல எனக்கு அது வரல இது வரலன்னு கவலைப்பட்டா நீ யாரோட இருக்கிற? ஈசனை விட்டுட்டு ஆசையோட இருக்கிறோம். ஆசையோட பாடம் பண்ணா பலன் கிடைக்குமா?
கிடைக்காது.
கிடைக்காத. இந்த தெளிவு நமக்கு வருமா? வரணும். பாடம் பண்றவங்களுக்கு இவ்வளவு தெளிவும் வந்தா மட்டும்தான். ஐயா சொன்னது ஆசை அருமீன் ஆசை அருமீன், ஈசனோட இருப்பின் ஆசை அருமீன்னு ஊருக்கு இருக்கிறவங்களும் சொல்லலை, பாடம் பண்ணக்கூடிய அப்பியாசியான ஒரு சீடருக்கு சொன்னாரு. ஆனா சீடருக்கு நமக்கு புரியுமா? புரிஞ்சிருக்குமா சாமி? இந்த மாதிரி நம்ம யோசனை பண்ணோம். நாம எப்பவுமே எதிரில் இருக்கிறவங்களே கை காட்டிக்கிறோம். ஐயா சொன்னது மொத்தமும் நமக்கு தான். சரிங்களா? ஆசை எந்த வடிவத்தில் வரும்னு நமக்கே தெரியாது. ஏதோ காசு பணம் தேடி வர்றது ஆசை இல்லை சாமி.
எல்லா
அடுத்து ஏதோ ஒன்று எதிர்பார்த்தாலே அதுவும் ஆசையில போய் சேர்ந்துரும். ஆசை உள்ளவனுக்கு ஆன்மீகம் கை கூடவே கூடாது. புரியுதுங்களா? அப்போ முதல்ல ஒரு அப்பியாசி பாடம் பண்ணா தர்ப்பணம், செத்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குற மாதிரி தர்ப்பணம் கொடுக்கணும். எதை? நம்மளுடைய எதிர்பார்ப்புகளை. எனக்கு இது வேணும் அது வேணும்ன்ற தேடலை. புத்தர் எதை விட்டார் சாமி? ஆசையை விட்டாரா? ஆசையை விட சொன்னாரு. ஏன் ஆசையை விட சொன்னாரு? ஆசையை விட்டா நம்ம வாழ முடியுமா? அவர் அந்த ஆசையை விட சொல்லல.
வாழ
டேப்பா, நீ ஞானத்தை தேடி தான் போற, அந்த ஞானத்துக்கு மேலே நீ ஆசை வச்சிடாதப்பா, பற்று வைக்காத. பற்று வச்சா என்ன ஆகும்? உனக்கு கிடைச்சிச்சுன்னா நீ அனுபவிப்ப, கிடைக்கலன்னா உன் செயல்ல தடுமாற்றம் வந்தோம். உன் செயல்ல தடுமாற்றம் வந்ததுன்னா கடைசி வரைக்கும் ஞானம்ன்றது எட்டாக்கனியாவே ஆயிடும். அப்போ நீ எது மேல இருக்கிற ஆசையை விட்டணும்? நீ போற பாதையில இருக்கிற ஆசையை முதல்ல விட்டுடுறாப்பா. அதோட முடிவு எதனா இருக்கட்டுமே, எனக்கு என்ன போச்சு, என்ன படிச்சவன் இருக்கிறான் என்னை பார்த்துன்னு இருக்கிறதுக்கு அப்படின்னு நான் பாடத்தை மட்டும் பண்ணா பலன் என்னை தேடி வரும்.
புரியுதுங்களா?
எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்க
விவேகானந்தர் பிச்சைக்காரன்லாம் சோறு இல்லையேன்னு ஊடு ஊடா போய் கை தட்டுறான். அம்மா கொஞ்சம் போடுங்க, ஐயா கொஞ்சம் போடுங்கன்னு தெரு தெருவா சுத்துறான் சாமி பிச்சைக்காரன். ஏன் எதை தேடி போறான்? வயிற்று பசி அடக்க தேடி போறான். தேடி போறோன்னு கிடைக்கல, அதனால வீட்டு கதவெல்லாம் தட்டி பிச்சை எடுக்கிறான். விவேகானந்தர் ட்ரெயின்ல போறாரு, காசு இல்லை, பசி வயிற்ற கிள்ளுது, வேற வழி இல்லாம பல்ல கடிச்சிக்கின்னு உக்காந்துக்கிறாரு. அப்போ ட்ரெயின் வந்து ஒரு ஒரு ஸ்டேஷனில் நிற்குது. நின்னா ஒன்றா ஒருத்தன் என்ன பண்ணான், கடகடன்னு ஓடியாந்து கரெக்டாக ஒரு அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஏறி விவேகானந்தர்கிட்ட சாப்பாடை கொடுத்துட்டு போகிறான். இவருக்கு ஒரே ஆச்சரியம், ஏண்டாப்பா என் கையில் காசே இல்லை, ஆனால் பசி வயிற்ற கிள்ளுதுன்னு இறைவன் மேலே பாரத்தை போட்டு நான் இங்கே உக்காந்துக்கிறேன், என்ன தேடி நீ எப்படி வந்து நான் பசியில் இருக்கிறேன்னு எப்படி எடுத்துன்னு குத்த, உனக்கு யார் சொன்னது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, எப்போ நான் தூக்கத்தில் எனக்கு ஒரு கனவு வந்தது, டேய் இந்த வண்டி இந்த நேரத்துக்கு வரப்போகுது, என் பக்தன் ஒருத்தன் பசியாக உக்காந்து இருப்பான், நீ முதல்ல சாப்பாடு எடுத்துன்னு போய் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் போய் அவன் உக்காந்துப்பான், அவனை குடுறா அப்படின்னு யார் சொன்னது? இறைவன் சொன்னான் சாமி.
இறைவனை
தேடி போறவங்களாம் பிச்சை எடுக்கிறான், தேடாம உக்காந்து இறைவன் தேடி எடுத்துன்னு கொடுக்குறான் சாமி. இந்த உண்மை புரிஞ்சா பாடம் பண்றவங்களுக்கு முதல்ல தேடலே வராது. உக்காஞ்சதுல இறைவன் கொடுப்பான்ற நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இல்லாம பாடம் பண்ணி எதை சாதிக்க போறோம்?
சாதி.
சாதிக்க முடியுமா? நம்பிக்கையோட தொடங்குற ஒரு ஒரு நாளும் இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் விடிஞ்சிரும். வாழ்க்கை ஃபுல்லா இருட்டா இருக்க போதே அப்படின்னு எந்த கலக்கமும் வேணாம், இதுக்கும் ஒரு விடிவெளி இறைவன் கொடுப்பான் அப்படின்னு அவனை என்னைக்கு பரிபூர்ணம் நம்புறோமோ விடிவெளியை மறுநாளே வந்துடும் சாமி. நம்பிக்கை வேணும் வாழ்க்கையில, புரியுதுங்களா?
நன்றி சார்.
அதுதான் சாமி.